ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம போட்டி குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பட்டு பட்டுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மசாலாலாம் வறுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன் பேஸ்ட் ஆக்கி. வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகு சீரகம்லாம் அரைச்சி வச்சதுனால இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். போட்டி குழம்புல பெரும்பாலும் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினா போதும், வாசனை போனால் போதும். அரைச்சி வச்சுக்கிற மசாலா போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள்தூள் போட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். இப்போ போட்டி நல்லா வெந்துச்சு. தண்ணி இல்லாமல் எடுத்து இதில் போட்டலாம். தண்ணிலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், வேக வச்ச தண்ணி. போட்டி போட்டாச்சு. நல்லா கிண்டி விடணும். நல்லா ஒரு கொதி வரட்டும். தெரியுதுங்களா? எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டோம். இப்போ நல்லா கொதிக்கணும். தட்டு போட்டு நல்லா மூடி விட்டுடலாம். கொஞ்சம் கொதிச்சிச்சு. தேங்காவும் சோம்பு அரைச்சி வச்சுக்கிறோம், அதை ஊற்றிடலாம். அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். குழம்பு கொதிச்சிச்சு. கம கமன் போட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நல்லா குழந்தைகள் செய்யுங்க. நாங்கள் கறி எடுக்கலை, போட்டி தான் செஞ்சோம். போட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாள் எடுத்து செய்யுங்க. குழந்தைங்களுக்கு அளவாக கொடுங்க. செய்கிறோன்னு நிறைய குத்துறாதீங்க குழந்தைங்களுக்கு. ஓகேவா? ஓகே பாய். இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல் வீடியோ. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சகோதரி. லைட்டாக கொத்தமல்லி போட்டு கிண்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். Okay bye.